நடிகர் விஜய் வந்துட்டு நேற்று அவங்க முதல்வர் வேட்பாளராக அவங்க கட்சியில அறிவிச்சிருக்காங்க. இப்ப நம்ம கூட்டணிக்கு வருவார் எதிர்பார்த்த நிலையில அவர் முதல்வர் வேட்பாளர்னா அப்போ எப்படி?
அதாவது வந்து ஒரு கட்சி தொடங்கிய போது அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அந்த கட்சி தலைவர்கள் முதலமைச்சர் என்று சொல்வது வழக்கமான ஒன்றுதான். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய கட்சி. ஏழு முறை ஆட்சியில் இருந்த கட்சி இன்று எட்டாவது முறையாக தொடர்ந்து எதிர்க்கட்சியாக இன்று இருக்கிறது. நாளை எட்டாவது முறையாக முதலமைச்சர் என்கிற அரிய வாய்ப்பை எடப்பாடியார் பெறுவார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வாய்ப்பை பெறும். ஆக இதையெல்லாம் எங்களோடு கூட்டணியில் யாரெல்லாம் வருவார்கள் என்று போக போகத்தான் தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமருந்திய இயக்கமாக இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி சரித்திரம் படைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி வெற்றி பெற மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவிடம் லெட்டர் கொடுக்கறதுக்காக கிஷன் ரெட்டியிடம் லெட்டர் கொடுத்து அன்றே சொன்ன.